Which is powered by NS Batteries, Ramna.
கொஞ்ச நேரம் பேசிக்கலாம்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். இது வள்ளுவனுடைய வாக்கு. இப்போ செடாய் இப்போ வந்து ஒரு 3-4 வருடங்களாக இது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு, அதாவது வியாபார சம்பந்தமாக ஆரம்பிக்கப்பட்ட, உங்களுக்கு எல்லாம் தூக்கி விடுறதுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்டது. அதுதான் நடக்குது. இப்போ என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். என் பேர் மோகன். 1974 வெறும் 10,000 முதலீடு கொண்டு இந்த ஊரில் வந்து நான் ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு வந்து மிகவும் உதவியவர்கள் ராமநாதபுரம் மக்கள். அவங்க தான் எனக்கு எல்லாமே உதவுனாங்க. இன்று இந்த அளவுக்கு நேர்லேயே ஒரு 40 கோடி ரூபாய் வியாபாரம் செய்வதற்கு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போ 40 கோடி ரூபா கிட்டத்தட்ட LG shop, Samsung, Texmo, electrical and electronics எல்லாமே நான் வச்சுருக்கோம். இதில் மதுரையிலே வச்சுருந்தேன். எல்லாத்துக்கும் காரணம் வந்து முகவை மாவட்ட மக்களுடைய பேராதரவு தான். நான் அவரை மறக்கவே முடியாது. அது குறிப்பாக நம்ம சொல்லணும்னாக்கா நமது ராமநாதபுரம் மண்ணின் மைந்தர் ராஜாவை சொல்லணும் போல. இவங்க மூதாதையர் வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்துருந்தாங்க. அவர்களுக்கும் தருணத்தில் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்பட்டு இது நன்றாக இருக்கும் என்று நான் விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் உங்களை சந்திப்பதன் மூலம் எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Please be seated.